Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேராசிரியர் siva sathish இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
முருகனுக்குமே வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இல்லையா? சோ அதை பத்தி சொல்லுங்க.
முருகனுக்கு எல்லா நாளும் விசேஷ நாள் தான். நீங்க திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் குருமூர்த்தமாக கந்தபுராணத்தை எல்லாம் கேட்டுக்கிட்டார். முருகப்பெருமானுக்கு எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள் தான். நாள் என் செய்யும் நாள்களால் வரக்கூடிய துன்பங்கள் அத்தனையும் போக்கக்கூடியவர் அவர். அதனால எந்த கந்த வேளை எந்த வேளையும் வணங்குகள்னு வாரியார் சாமிகள் சொல்லுவார். இந்த நாள் தான் இல்லை, ஆனா அவருக்கான நட்சத்திரம் அப்படிங்கிற முறையில கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதா அவங்க ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. முருகா, உனக்கு நான் பால் கொடுத்தோம், எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது கவலைப்படாதீங்க, உங்களிடத்துல நான் பால் பருகிய காரணத்தால் நீங்கள் வந்து வானுலகத்தில் ஒரு நட்சத்திரமாக இருக்க கடவீர்கள். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்றைக்கு என்னை வழிபடுபவர்களுக்கு நான் பலனை அதிகமாக கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
என் முருகரை பொதுவா ஆண்டி கோலத்துல தரிசனம் பண்ணக்கூடாது, அது நல்லது கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் சொல்றதை கேட்டிருக்கோம். இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதாவது முருகப்பெருமான் வாழ்க்கையை சரியா காட்டுறாரு. பழனியில் தான் ஆண்டி கோலத்துல இருப்பாரு. நான் ஒண்ணு கேட்கிறேன், ஆண்டியா இருக்கிறவங்க பூராமே சந்தோஷமா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவங்க தான் சந்தோஷமா இருக்காங்க, உண்மை இல்லையா? பெரிய பணக்காரனுக்கு தூக்கம் வருமானு தெரியாது, மெத்தைய காசு கொடுத்து வாங்கலாம், தூக்கத்து வாங்க முடியாது. எதுவுமே இல்லாம இருப்பாங்க, இயல்பா இருப்பாங்க, அவங்க நல்லா தூங்குவாங்க. ஆண்டிங்கிறத நம்ம இயல்பா பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஊர்ல எத்தனையோ பாத்திரங்கள் இருக்கு. தங்கத்துல பாத்திரம் செஞ்சு வச்சுக்கலாம், வெள்ளியில பாத்திரம் செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் நீங்க வந்து திரு பாத்திரம் அப்படின்னு பேர் வைக்க முடியுமா? எதுவுமே இல்லாம ஆண்டியா இருக்கிறாங்க பாத்தீங்களா, துறவிகளாக எதுவுமே இல்லாம இருக்காங்களே, பிச்சைக்காரனை வச்சுக்கங்களேன், அவங்க கையில் இருக்கிற பாத்திரத்துக்கு தான் திருவோடுன்னு பேரு. வேற எந்த பாத்திரம் நீங்களே நீங்க வச்சு செஞ்சுக்கலாம். வைரத்துல வைரக்கல் வச்சு நீங்க வச்சாலும் வச்சுக்க முடியாது. நீங்க இப்ப என்ன கேட்டீங்க, முருகனுடைய ஆண்டி கோலத்தை கும்பிடக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்றாங்கல்ல, ஏன்? அவரே தான். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆண்டியாக இருக்கிறேன், நானே அரசனாகவும் மாறுகிறேன், ராஜ அலங்காரத்துக்கு மாறுகிறேன், மறுபடியும் ஆண்டியாக. வாழ்க்கை ஒருத்தன் ஆண்டியா இருக்கலாம், மறுபடியும் அரசனாக மாறலாம், அரசனா இருக்கிற நாளைக்கு ஆண்டியாக மாறலாம். நிலையாமை தாண்டா இந்த வாழ்க்கையில் நிலையானது அப்படிங்கிறது முருகன் தானாகவே சொல்லி கொடுக்குற அலங்கார நுட்பங்கள் தான் அது. அவரை பார்க்கலாம், பார்த்தா முருகன் நீங்க கஷ்டப்பட்டு போறீங்க, பழனி முருகனை பாக்குறீங்க, கண்டார்தம் மனமுருக்கும் பண்டிதமாம் சரத்தலகம் காண காண கொண்டாடப்பட்டது ஒரு கோவண சீரும் கொண்டு தண்டாயுதத்துடன் இருக்கிற அந்த முருகனை பாக்குறீங்க. நான் எதுவுமே இல்லாம வருத்தப்பட்டு ரொம்ப ஏழையா வந்துட்டேனே முருகன்னு பார்த்தா முருகனே சொல்றாரு, நீ போன டைம் பார்க்கும்போது நான் எப்படி இருந்தேன், ராஜ அலங்காரத்துல இருந்தேன், இப்ப எப்படி இருக்கேன், ஆண்டி கோலத்துல இருக்க, எனக்கே நிலை இல்லாத வாழ்க்கடா, உனக்கும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல ராஜ அலங்காரத்துக்கு வந்துடுவேன், அதே மாதிரி நீ வந்துருவ அப்படிங்கிறத பேசாமல் பேசுகிற கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார்.
இந்த முருகனுக்கு மாலை போடுறது அப்படிங்கிறது காலங்காலமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த பாத யாத்திரை போறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இதுக்கு சரியான முறைகள் என்னென்ன?
உண்மையிலே அது நீங்க சரியான கேள்வி. முருகப்பெருமானுக்கு மாலை இடுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குறைஞ்சபட்சம் 48 நாட்கள் இருக்கணும், அதுதான் சரி. அது வந்து உடலுக்குள்ள ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் இருக்கு, அதுக்காக போடணும். அதிகாலை 4:30 6 மணிக்குள் துயில் எழுந்து குளித்துட்டு பச்சை தண்ணியில குளிச்சுட்டு நெற்றி நிறையாக திருநீர் பூச வேண்டும். திருநீர் பூசுகிற போது சில பேர்ல இப்படி வச்சுக்கிறாங்க, அப்படி இருக்கக்கூடாது. நெற்றி நிறைய திருநீர் பூசணும். மாலை போட்டவர்கள் நெற்றி நிறைய திருநீர் பூசிக்கிட்டு திருநீர் பூசுகிற போது ஆறு முகம் அப்படிங்கிற மந்திரத்தை 6 முறை சொல்லணும். ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணையது என்று நாளும் அப்படின்னு ஒரு திருப்புகழ். அப்படி 6 முறை அந்த ஆறுமுக மந்திரத்தை சொல்லி திருநீர் பூசிக்கிட்டு முருகப்பெருமானுடைய இலக்கியங்கள். இன்னைக்கு முருகப்பெருமானுடைய இலக்கியம்னா கந்தசஷ்டி கவசம் அப்படின்னு காப்பு கட்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. கந்தசஷ்டி கவசத்தை வேண்டாம்னு சொல்லாத, கடைசியில வந்தது. முதல் முதலாக முருகனுக்குரிய இலக்கியம் அப்படின்னு சொன்னா திருமுருகு ஆற்றுப்படை. தமிழினுடைய முதல் இலக்கியம் திருமுருகாற்றுப்படை. ஃபர்ஸ்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா திருமுருகாற்றுப்படை தான் தமிழ்லயே. அந்த திருமுருகாற்றுப்படை முருக கடவுளாக இருக்கிற தமிழ் கடவுளுக்கு முதலாக வந்ததுனாலே தமிழினுடைய கடவுள் வாழ்த்து திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படை படிக்கிறோம். உலகம் உவப்ப வலன் ஏறுப திரிதரு பரர்புகழ் ஞாயிறு கடற்கண்டு அங்கு அருமையா இருக்கும். அதை படிக்கலாம். கஷ்டமா இருக்கா என்ன பண்றது அப்படின்னு கேட்டா நம்ம ஆள் இருக்காரு, அருணகிரிநாத பெருமான் இருக்காரு. அவருக்கு பாடி கொடுத்த திருப்புகழ் ஏதோ ஒரு திருப்புகழ், முத்தை தருவோ சின்ன திருப்புகழ் ஏதோ இருக்கு. தீரா பிணி தீர சீவா துமஞான ஊராட் சியதான ஓர்வா கருள்வாயே பாரோர் கிரை செய்யே பாலா கிரிராஜ பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. அதே மாதிரி 6 முகத்தை பத்தி ஒரு திருப்புகழ் இருக்கு. ஏறுமையில் ஏறு விளை ஆடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்று உருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைக்கும் முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலமும் பறந்த பெருமாளே அப்படின்னு முருகனை வேண்டலாம்.
இதுக்கு என்ன அர்த்தம் சார்?
அதாவது 6 முகம் எடுக்காரு. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று. முருகப்பெருமானுடைய முகங்கள் ஒரு முகம் மயில் மேல் ஏறி விளையாடுகிறது. ஒரு முகம் என்ன பண்ணுது? விளையாட்டுனா விளையாட்டு குழந்தையாவே அது இருக்குமா? முருகன் விளையாட்டு பிள்ளைப்பா, விளையாட்டு பிள்ளையாக இருந்தால் எல்லா விஷயம் அவருக்கு தெரியும். எப்படி எக்ஸாம்பிள், அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா? சிவபெருமானையே கூப்பிட்டு பிரணவத்துக்கு பொருள் சொன்னாருப்பா, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. சரி, அவங்க அப்பாவுக்கு மட்டும் சொல்லி என்னங்க பிரயோஜனம்? கஷ்டப்படுற அடியார்களுக்கு என்ன பண்ணுவாரு? கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. எப்படி தீர்த்தார்? குன்று உருவ வேல் வாங்கி நின்ற முகம். குன்றை உருவுவதற்காக வேலை வாங்கி நின்று தேவர்களையே காத்தவர், சாதாரண மனிதரை காப்பாற்ற மாட்டாரா? குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. சரி, எதுக்கு வேலை அப்படி வாங்கணும் அப்படின்னா, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே. அவன் மாறி மாறி வந்தாங்க, அதனால அவனை வதைத்தான் அப்படிங்கிறாங்க. அவது சிறப்பா மாறுபடு சூரரை வதைத்ததுல என்ன சிறப்பு இருக்குன்னு கேட்டா, மற்ற கடவுளருக்கும் முருகப்பெருமானுக்கு வித்தியாசம் இருக்கு. கம்சனை கண்ணன் கொன்னுட்டார். அதே மாதிரி ராமர் வந்து இவர் அவரை ராவணனை கொன்னுட்டார், அவரு மர்டர் பண்ணிட்டார். ஆனால் முருகப்பெருமான் என்ன பண்ணாரு? சூரபத்மனை சேவலும் மயிலுமாக மாற்றினார். அதாவது பகைவனை கொல்லவில்லை, பகையை கொன்றார்.
அதுல ஒரு குழப்பம் எல்லாருக்கும் இருக்கு இல்லையா சார்?
என்னது?
அவர் வந்து கொண்டுட்டாரு, சூரசம்ஹாரம் செய்த இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அவர் வேலும் மயிலுமா மாத்தி கூடயே வச்சுக்கிட்டாரு.
அதாவது சம்ஹாரம், சம்னா நல்ல, ஆரம்னா மாற்றுவது.
ம்.
அதாவது அவனுடைய பகையை மாற்றி பகைவனை, அதாவது அல்லவனை நல்லவனாக மாற்றுவது, கொடியவனை அடியவனாக மாற்றுவது. இன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா மயிலை கும்பிட மாட்டேன், சேவல் கொடியை கும்பிட மாட்டேன் சொல்லுவீங்களா? ஏன் ஒன்ஸ் அப்பான் டைம் நீ சூரபத்மன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
<laughs>
அப்ப முருகப்பெருமான் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறார்? நீ கெட்டவன் தான், உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்களை நீக்கிட்டுன்னு நல்லவன் அப்படிங்கிற சொல்லி கொடுக்குறாரு. அதான் மாறுபடு சூரரை வதைக்கு முகம் ஒன்று. சரி, அதெல்லாம் பண்ணாரே, அவர் கும்பிட்டா திருமணம்லாம் நடைபெறுமா?
<laughs>
கண்டிப்பா நடைபெறும். எப்படி சொல்றீங்க? வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. வள்ளியை நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ற, அவரா கஷ்டப்பட்டு போய் திருமணம் செய்து கொண்டார். அவரா வந்தார், வழியே வந்தார்ல. வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. அப்பேற்பட்ட ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அப்பேற்பட்ட முருகா, ஆதியாக விளங்கக்கூடிய அந்த அருணாச்சலம், அருணாச்சலம்னா திருவண்ணாமலையில் இருக்கிற முருகனேன்னு அருணகிரிநாதர் அங்க பாடினார். இப்ப மாலை போடுறதை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
மாலை போடுற போது காலையில் நேரங்கள்ல இந்த மாதிரி திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, ஏதாவது ஒரு பாடல். நீங்க எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்ல முருகப்பெருமானை நீங்க காலையில எந்திரிச்சு நிறைய பூஜை எல்லாம் பண்றீங்கள விட ஒரு தமிழ் பாட்டு எடுத்து, ஒரே ஒரு தமிழ் பாட்டு, ஆனால் கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதி இந்த மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
வர சினிமா பாட்டு அப்படி இருக்கக்கூடாது. அந்த கந்தர் அலங்காரத்தையோ கந்தர் அனுபூதியோ திருப்புகழையோ எடுத்து படிச்சீங்கன்னா முருகனுக்கு பிடிக்குமா? நான் சொல்லலை, அவரே சீல் போட்டிருக்காரு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லி அவருடைய பாதத்தை அது மேல வச்சிருக்காரு. எந்தன் அடி எட்டிலும் பட்டதன்றோங்கிறார். முருகப்பெருமான் வந்து பாதத்தை இந்த தமிழ்ல வச்சிருக்காரு. அந்த முருகப்பெருமான அந்த இலக்கியங்களை பாடலாம்.
ம்.
இன்னொன்னு, முருகனை தமிழ்ல திட்டினாலே சந்தோஷப்படுவார். மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான். திட்டினீங்களா முருகன் உங்களை வாழ வைப்பான். திட்டுனாவே வாழ வைப்பான்னா, வாழ்த்துனா, தமிழ்ல வாழ்த்துனா எவ்வளவு சந்தோஷப்படுவான். அதனால அப்படி பண்ணணும். முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பு அதை செய்யலாம். அதன் பிறகு ரொம்ப முக்கியமானது, முருகனுக்கு மாலை போட்டா மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அருணகிரிநாதர் சொல்றாரு, என்ன பண்ணணுமா, கொஞ்சமாவது மற்றவனுக்கு கொடு.
என்ன கொடுக்கும்?
நொய்யிற் பிளவளவேனும் ஈ அப்படிங்கிறாரு. அதாவது நொய்யரிசிங்கிறாங்க, அது அரிசியாவது ஒரு எறும்புக்கு போடு அப்படிங்கிறாரு. மற்றவங்க தானம் பண்ணு, எதா இருந்தாலும் பரவாயில்ல தானம் பண்ணு அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் சொல்றாரு.
ம். ம்.
அதாவது நொய்யிற் பிளவளவேனும் மற்றவனுக்கு கொடுக்கணும். நொய்யரிசி இருக்கு பாத்தீங்களா, அதுல கொஞ்சமத்தையாவது நீ அடுத்தவங்களுக்கு கொடு.
ம்.
நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு. என்னன்னா, இந்த உரி ஒன்று இருக்கு பாத்தீங்களா, உரி, உரினா பானை இல்லை
ம். பானை. இந்த பானை கட்டி மேல வச்சிருப்பாங்கல்ல பானை.
விடுவாங்கல்ல, அதுதான் உரி. இப்ப நம்ம இந்த பிச்சைக்கார பொட்டி வந்ததுக்கு அப்புறம் அந்த உரியெல்லாம் எல்லாம் போயிடுச்சு. பிச்சைக்கார பொட்டின்னு என்ன? ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜு.
ஆமா, ஏன்னா எதுக்கு பிச்சைக்கார பொட்டின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல பொருட்கள் எல்லாம் மிஞ்சிருச்சுன்னா பிச்சைக்காரனுக்கு தான் போடுவான். இன்னைக்கு எவனும் பிச்சைக்காரனுக்கு போடுறதில்ல. அந்த பொட்டியை திறந்து உள்ள போட்டு அதை எடுத்து நானே பிச்சைக்காரன் காட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பால் தயிர் எல்லாம் எறும்பு வந்து இது பண்ணிருந்தால கட்டி விட்டுருப்பாங்க உரியில.
ம். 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 ம்.
அப்படியும் கூட ஒரு சில எறும்புகள் போயிடும். நீங்க தயிர் போட்டு சாப்பிடும்போது எறும்பு விழுந்துச்சுன்னா அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எறும்பை சாப்பிடு கண்ணு தெரியும்பாங்க.
ம்.
எறும்பு தின்னா கண்ணு தெரியும். அது ஒரு பழமொழியை மாத்தி புரிஞ்சுக்கிட்டதனுடைய விளைவு. எறும்பு தின்னா கண்ணு தெரியுமில்ல, எறும்பு தின்னா கண்ணு தெரியும். எறும்புங்கிறது ரெண்டறிவு உயிர்.
ம்.
அந்த எறும்புக்கு நீங்க கோலம் போடுறீங்க, கோலமாவுல, கோலமாவு இந்த அரிசி மாவுல கோலம் போடுறீங்க வச்சுக்கோங்க, அரிசியை போடுறீங்க, என்ன போடுறீங்க, அது சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன உயிருக்கு நீங்க தானம் பண்ணதனுடைய பலனாக எறும்பு தின்னா கடைசி காலத்துல நம்ம கண்ணு தெரியுமா, தானத்தினுடைய பலன் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அதனால ஒரு நொய்யரிசியாவது எறும்புக்கு போடணும் அப்படிங்கிறாங்க. முருகனுக்கு மாலை போட்டால் அப்படிலாம் இருக்கணும். குறிப்பாக எந்த விரதம் எடுத்துக்கிட்டாலும் இந்த சுட வச்ச உணவுகள் சாப்பிடக்கூடாது. சுட வச்சுன்னா நேற்று வச்சது சுட வச்சது அப்படி இல்லை, பாயில் பண்ணி நெருப்பு பட்ட உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இயற்கையான பொருட்கள் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. ருத்ராட்சம் அணிஞ்சு கொள்ளணும், முருகனுடைய ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று.
நிச்சயமா. சோ இன்னைக்கு முருகர் பத்தி எங்களுக்கு எக்கச்சக்கமான சந்தேகங்கள், அது எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.